ஆக்சுவலாக a rasa வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையுமே chennai மண்டலத்துக்கு அவர் தான் பொறுப்பாளராக இருந்தார். இந்த மண்டலத்துக்கு வந்து இந்த இப்போ வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வந்து இவருக்கு முழுமையாக கொடுக்கப்படலை. அந்த மாவட்டங்களில் வந்து காஞ்சிபுரத்தில் இரண்டு தொகுதிகளும் செங்கல்பட்டில் ஐந்து தொகுதிகளும் தான் அவர் பொறுப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பழைய ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டம் முழுமையும் சேர்த்து chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்னு நாலு மாவட்டத்தில் இருக்கிற மொத்த தொகுதிகளுக்குமே வந்து இவர் தான் பொறுப்பாளராக இருந்தார். மொத்தம் ஒரு முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்குமே இவர் தான் பொறுப்பாளராக இருந்தார். ஸோ அதை வந்து அப்படியே வந்து இவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. அமைச்சர்களை வந்து பொறுப்பாளர்களாக போட்டு மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்ப வேணாம் அப்படின்றது வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். கடந்த முறை வந்து வேற ஒரு விஷயமும் இருந்தது. a rasa வந்து மாநில அரசியலுக்கு திரும்ப போறார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் போய் இருந்தது. அப்போ வந்து ஒரு chennai யில் ஒரு தொகுதியில் தான் போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அப்போ பேசப்பட்டது. ஸோ அதனால வந்து ஒரு chennai மண்டலத்தை வந்து இவருடைய பொறுப்பில் வந்து விட்டுருந்தாங்க. இங்கே இருக்கிற அமைச்சர்கள் மாசுவா இருக்கட்டும், sekar babuவா இருக்கட்டும், இவங்களை பொறுப்பு கொடுத்தா அவங்க மாவட்டங்களில் வந்து கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் மற்ற மாவட்டங்களில் இருக்கிற அமைச்சர்களுக்கான தொகுதிகளும் இவங்களுக்குமானது வந்து அதிகம். chennai மாவட்டத்தில் வந்து பதினாறு தொகுதிகள் இருக்குது, அது வந்து ரொம்ப அதிகம். ஸோ அவங்கள வந்து மண்டல பொறுப்பாளர்களாக போடும்போது அவங்க மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஆராசாவுக்கு வந்து இந்த பொறுப்பானது வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.